வணக்கம் Jaya TV viewers. இன்னைக்கு கைமணத்துக்காக ரெண்டு ரெசிபி செய்யறதுக்காக ஒரு லொக்கேஷனை தேடி வந்திருக்கோம். வாங்க அந்த லொக்கேஷனுக்கு போகலாம். ஆமாம், காட்டுக்குள்ளே வந்தாச்சு. பார்த்தீங்களா, பயங்கரமான மலையிலேருந்து வந்து எதுக்கு வந்தேன்னு நினைக்கிறீங்க? நீங்களாம் நினைக்கலாம் இவன் ஏதோ ஓடி வரான். அதுதான் இல்லை, இந்த பிரண்டை எடுக்கிறதுக்காக தான் ஓடி வந்தேன். எனக்கு எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் பிரண்டை எங்கே இருக்குன்னு என்னால் ஃபீல் பண்ண முடியும். அப்படிலாம் சொன்னால் ரொம்ப ஓவராக இருக்கும். உள்ளே வர பார்த்து பார்த்தேன், செம்மையாக இருக்குது. இதை வச்சு ஒரு ரெசிபி பண்ணலாம், பண்ணுறோம். அதுதான் இன்றைக்கி எபிசோடாக இருக்கும். அப்பாடி அங்கே எங்கேன்னு சுற்றி ஃபைனலாக ஒரு ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. எல்லாமே செட்டப் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன, குக்கிங் தான். வாங்க குக் பண்ணலாம். இப்போ முதல்ல நம்ம அந்த பிரண்டை எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கணும். ஏன்னா வந்து பிரண்டை வந்து நீங்கள் ப்ராப்பராக க்ளீன் பண்ணலன்னா உங்களுக்கு அரிக்கும் நாக்கெல்லாம். ஸோ அது ஒன்று இருக்கும். சில பேர் வந்து நிறைய கசப்பாகவும் இருக்கும்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பிரண்டைனால பெரும்பாலுமே எல்லாரும் செய்கிற துவையல் தான். துவையல்னால் இந்த நார் பகுதி மட்டும் எடுத்தால் போதும். பட் ஆனால் இப்போ நம்ம செய்ய போகிறது ஒரு மீன் குழம்பு மாதிரி வைக்க போகிறோம். அந்த மீன் குழம்பு பேர் என்ன தெரியுமா? சைவ நெத்திலி மீன் குழம்பு. ஸோ அதை வந்து நெத்திலிக்கு பதிலாக நாம் பிரண்டையை சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இப்போ நான் அந்த சைட்ஸ்லாம் கட் பண்ணிட்டேன் இல்லையா. நார்மலாக நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா பிரண்டையோட இந்த சைடில் இருக்கக்கூடிய ஷார்ப்பாக இருக்கக்கூடிய நாரை மட்டும்தான் எடுப்பீங்க. ஆனால் இதுக்கு நீங்கள் அந்த க்ரீன் பார்ட் ஃபுல்லாகவே எடுத்துருங்க. எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சென்டரில் இருக்கிறது மட்டும் கிடைக்கும். புளி தண்ணியில் வேக வைக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு பிரண்டை எப்போதுமே நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, நல்லெண்ணெயில் போட்டு கொஞ்சம் நேரம் குக் பண்ணிங்கனாலே போதும். ஸோ இதே மாதிரி நம்ம எல்லா பிரண்டையும் க்ளீன் பண்ணிக்க போகிறோம். ஸோ ஒரு மாலை நேரம் சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த டைமில் தான் நினைக்கிறேன். இவ்வளோ மழை தாறு மாறாக அடிச்சிட்டு இருக்க டைமிங்கில் ஒரு சன்செட்டை பார்க்குறதே அரிதாக இருக்குது. அதுவும் மலைக்கு பக்கத்தில் சன்செட் பார்க்குறதே செம சூப்பராக இருக்கும். அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. நம்ம ரெசிபிக்கு நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பிரண்டையே க்ளீன் பண்ணி வச்சிட்டோம். நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சைவ நெத்திலி மீன் சொல்கிறதுனால வெறும் பிரண்டையை மட்டும் வச்சு பண்ணால் அந்த அளவுக்கு நிறைய பேருக்கு பிடிக்காததுனால வாழைப்பூ இருக்கு இல்லையா, அதை க்ளீன் பண்ணி அதை நம்ம வ எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கிட்டு ஃபிஷ்ஷுக்கு பதிலாக நம்ம சப்ஸ்டியூட் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாழைப்பூ அதுக்கப்புறம் நம்ம பிரண்டை ரெண்டுத்தையும் தான் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இது மாதிரி நீங்கள் வாழைப்பூ எடுக்க பார்த்து மறக்காமல் எடுக்க வேண்டியது பார்த்திங்கன்னா இந்த பிளாக் கலரில் இருக்க விஷயமும் இந்த ஒயிட் கலரில் இருக்க இந்த ரெண்டு விஷயமும் தான். இது ரெண்டுத்தையும் நம்ம கிளியர் பண்ணிட்டோம்னா நம்ம வாழைப்பூவை அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி இருந்தாலும் இந்த வாழைப்பூவில் இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் மறக்காமல் பண்ணணும். சில பேர் இந்த ஒயிட்டை விடுவாங்க, ஆனால் அதுலேயும் வந்து துகர்ப்பு தன்மை அதிகமாக இருக்குன்றதுனால அதையும் எடுத்துடலாம். ஸோ இந்த பிளாக்கில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிளாக்கையும் ப்ளஸ் இந்த ஒயிட்டையும் இந்த மாதிரி எடுத்து நம்ம க்ளீன். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு குழம்புக்கு தேவையான விஷயத்தை ரெடி பண்ண போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம் இருக்கக்கூடிய துவர்ப்பு தன்மை, அதில் இருக்கக்கூடிய அரிப்பு தன்மை, இது எல்லாமே போயிடும். அது தனியாக எடுத்து வச்சுட்டு குழம்புக்கான ப்ராசஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மீன் போடுற நேரத்தில் நம்ம இந்த வதக்கி வச்ச வாழைப்பூவையும் பிரண்டையும் போட்டு ஃபினிஷ் பண்ண வேண்டியதுதான். இவ்வளோ தான் ப்ராசஸ். ஃபஸ்ட்டு எண்ணெயை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். எண்ணெயை ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு. எண்ணெய் அதேமாதிரி கொஞ்சம் ஹீட் ஆகணும். ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடி போட்டுறாதீங்க. இப்போ ஓரளவுக்கு ஹீட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பிரண்டையை ஃபஸ்ட்டு போடுறோம். இந்த எண்ணெயில் நீங்கள் இப்படி குக் பண்ண பார்த்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த அரிப்புத்தன்மை மற்ற விஷயங்கள் எல்லாமே போயிடும். எஸ்பெஷலி உப்புலாம் போட்டு பண்ண பார்த்து இது வந்து உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். பார்த்தீங்களா இந்த மாதிரி குக் ஆகிட்டுருக்குன்ட்டு பார்த்தாலே நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் வாழைப்பூவை ஆட் பண்ணுறோம். அதில் எந்த விதமான டிஃப்ரென்ஸும் இருக்க போகுது. ஆனால் இந்த பேஸ்ட்டாக நீங்கள் போட பார்த்து என்ன ஆகும்னா குழம்பு வந்து இன்னொரு ஸ்டேஜ் திக்காக இருக்கும். அதேமாரி முடிஞ்சால் அந்த வடித்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை எடுத்து போட்டிங்கன்னா இன்னொரு ஸ்டெப் கம்மியாக தக்காளிலாம் சேர்த்துக்கலாம். ஆனால் வெஜிடேரியனில் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த திக்னஸ் நல்லா கிடைக்கும். ஸோ வாழைப்பூலேயும் இதுலேயும் ஃபேட் கண்டென்ட்டும் வேறு எதுவுமே இருக்க போகிறது இல்லைன்றதுனால இது நீங்கள் கொஞ்சம் திக்காக பண்ணிக்கிட்டிங்கன்னா கிரேவியோட பேஸ் இதுவாக தான் இருக்க போகுது. அதில் இருக்கக்கூடிய டேஸ்ட் தான் மெயின். ஸோ இப்போ நீங்கள் இதை ப இந்த மாதிரி பண்ணாமல் ரொம்ப கம்மியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த திக்னஸ் வந்து கிடைக்காது. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த குழம்புக்கு தேவையான குழம்பு தூள், குழம்பு தூள்னால் நீங்கள் தனி மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். குழம்பு தூள் எல்லாத்துலேயும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் என்னவே அந்த மாதிரி குழம்பு தூள் சேர்த்தாலும் கலருக்காக கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்க்க தான் வேணும், கொஞ்சமாக மல்லித்தூள். ஸோ மீதி எல்லாமே வந்து ஆல்ரெடி இருக்கிறதுனால நம்ம வேறு எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. கொஞ்சமாக பெருங்காயம் மட்டும்தான் இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம், அவ்வளோதான். ஆல்ரெடி உப்பு மற்ற விஷயங்கள்லாம் நம்ம முன்னாடியே சேர்த்துட்டோம், அதனால் திருப்பி சேர்க்கணுன்ற அவசியம் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட மசாலா எல்லாமே சூப்பராக குக் ஆகிடுச்சு, ரா ஃப்ளேவர் எல்லாமே போயிடுச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம இதுக்கு தேவையான தண்ணியை சேர்க்கணும். அதிகமாக சேர்க்க தேவையில்ல தண்ணி கூட. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்தா போதும்.
ஸோ இப்போ இது நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற டைமிங்கில் நம்ம இதில் last but not the least, ஒரு குழம்புனா இது இல்லாமல் இருக்காது. ஸோ அதுதான் புளி பேஸ்ட் நான் எடுத்து வச்சுருக்கேன். இன்கேஸ் நீங்கள் முழு புளியாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு அரை எலுமிச்சம் பழம் அளவுக்கு எடுத்து நல்ல ஒரு வார்ம் வாட்டரில் ஊற வச்சு கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். குழம்பு சும்மா தலபுல தலபுல தலபுலன்னு கொதிச்சிட்ருக்கு. அந்த கலர் நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்கும். இது வந்து நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அட்லீஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் விடுங்க, சுண்டணும் நல்லா. ஸோ நல்லா சுண்டி வந்திருக்கு. இந்த டைமிங்கில் நம்ம முன்னாடியே வதக்கி வச்சுருந்த பெரண்டை வாழைப்பூ இது ரெண்டுத்தையும் நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிறோம். நான் எப்போதுமே சொல்கிற விஷயந்தான், ஆனால் என்னால் மாற்றிக்க முடியாது, திருப்பியும் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்து வாழைப்பூ பெரண்டை இது இது மட்டும் இல்லாமல் மீனாகவே இருந்தாலும் சரி, இந்த மாதிரி புளி குழம்பு எது வச்சாலும் உடனே எடுத்து போட்டு சாப்பிடாதீங்க. அப்படி சாப்பிட பார்த்து உங்களுக்கு அந்த குழம்புக்கான முழு தன்மை உங்களுக்கு கிடைக்காது. இந்த மாதிரி குழம்பு நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அது மீனாக இருக்கலாம், இல்லை இந்த மாதிரி வாழைப்பூவாக இருக்கலாம், அந்த புளியோட டேஸ்ட் எல்லாமே உள்ளே போகணும், அந்த பூவில் இருக்கிற டேஸ்ட்லாம் குழம்புக்கு வரணும். அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு கொதி வச்சு எடுத்து போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ ஜலபுல ஜெக்குன்ற மாதிரி தலபுல தக்குன்னு நம்ம குழம்புக்கு நல்லா கொதிச்சிடுச்சு. இவர் ஆஃப் பண்ணிட்டு தலபுல தலபுலன்னு அருமையான சைவ நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அதை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு வஞ்சிர மீன் வாழைக்காய் ஃப்ரை பார்க்கலாமா? ஸோ பேசிக்கலி வஞ்சிர மீனில் மட்டும்தான் அந்த மாதிரி ஃப்ரை பண்ண முடியுமா, வாழைக்காயில் பண்ண முடியாதா? அதை பிரேக் பண்ணுறதுக்கு தான் இந்த ரெசிபி. பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம வாழைக்காயை பீல் பண்ணிக்க போகிறோம். இந்த வாழைக்காய் ஃப்ரைன்றது ரொம்பவே ஒரு ஆத்தென்டிக்கான டிஷ் மாதிரி பண்ண போகிறோம். இதில் என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நெக்ஸ்ட் ஸ்டெப்பு இதுக்கு வந்து ஒரு சாந்து மாதிரி அரைச்சிக்க போகிறோம். அரைச்சதுக்கப்புறம் நம்ம இருக்கக்கூடிய தூள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு கரைச்சல் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தூக்கி சாப்பிட்றோம். அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் நம்ம இப்போ பண்ணிகிட்ருக்கிறது. இதில் சில விஷயங்கள் வந்து நல்லா இருக்குன்றதுக்காக நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் மஞ்சள் தான் யூஸ் பண்ண போகிறேன். அந்த ஃப்ரெஷ் மஞ்சளுக்குன்னு உள்ள ஒரு டேஸ்ட் இதில் வரும். இல்லை ஃப்ரெஷ் மஞ்சள்னால் நீங்கள் அதுக்கு பதிலாக வந்து தூள் கூட சப்ஸ்டியூட் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ பீல் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஸ்லாண்டிங்கில் நல்லா ஒரு மீன் துண்டு மாதிரி பெருசாக கட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு அருமையான வஞ்சர மீன் மாதிரி இருக்கா? ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி இதை நம்ம மேரினேட் பண்ணி இது பண்ண போகிறோம். இதை நம்ம தண்ணியில் ஃபஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த சின்ன பீஸ்லாம் வேஸ்ட் பண்ணணுன்றது கிடையாது, சின்ன பீஸையும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் மெயினாக அந்த சென்டர் பகுதியை நீங்கள் வேஸ்ட் ஆக்காமல் நல்லா ஒரு மீன் மாதிரி பெருசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மங்களகரமாக மஞ்சளை வச்சு நல்லா அடிச்சுக்க போகிறோம். இது வந்து ஃப்ரெஷ் மஞ்சள், இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மா ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்றதை சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ இதை எடுத்துகிட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு எலுமிச்சம்பழம் நம்ம ஒரு ரெண்டு ஸ்லைஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதோட நம்ம ஸ்டேஜ் ஒன் முடிஞ்சிச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா வாழைக்காய், அதில் இருக்கக்கூடிய தண்ணியை எடுத்துகிட்டு நம்ம மசாலா போட்டு வச்சுக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான மிளகாய் தூள், கொஞ்சம் குழம்பு தூள், இதுக்கு தேவையான உப்பு, கண்டிப்பாக வறுக்கிற ஐட்டம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கணும், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு மஞ்சத்தூள். இதை தவிர வேறு எதுவுமே தேவையில்லை நம்மளுக்கு. அண்ட் கொஞ்சமாக லெமன், அதை புழிஞ்சிட்டு இஞ்சி பேஸ்ட், இடித்த கருவேப்பிலை பூண்டு, அதுக்கப்புறம் மா இஞ்சி மஞ்சள், கொஞ்சமாக இதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்து நல்லா பரட்டி வச்சுக்க போகிறோம். இப்போ இது நல்லா ஒரு சைடு எடுத்து வச்சிட்டோன்னா ஊறிக்கிட்டே இருக்கும். அதுக்குள்ளே நம்ம ஒரு தவாவை வச்சு இதை நம்ம குக் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஆயிடுச்சு. இந்த டிஷ் வந்து நான்வெஜ் தாண்டி ஒரு ஸ்டெப் சூப்பராகவே இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சுருக்கோம். எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன விஷயத்தை ஆட் பண்ண பார்த்து அதோடைய தனித்துவமே வேறு மாதிரி இருக்கும். அதை சாப்பிட பார்த்து செமையாக இருக்கே, என்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு க்யூரியாசிட்டி க்ரியேட் பண்ணும். அந்த மாதிரி ரெசிபி தான் நம்ம ரெண்டுமே பண்ணது. இதை நம்ம பிளேட் பண்ணுறோம். டேஸ்டையும் வாழைப்பூவையும் வச்சு சைவ நெத்திலி மீன் குழம்பு பண்ணோம், அதை டேஸ்ட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வஞ்சிர மீன் வாழைக்காய் ஃப்ரை. இது ரெண்டுமே வந்து ஏன் அப்படி வச்சிருக்கேன்னா, நான் வெஜிடேரியன் ஈக்குவலாக அந்த டிஷ் இருக்குன்றதுனால அந்த மாதிரி துவர்ப்பு எல்லாத்தையும் அடித்து திம்சம் பண்ணிவிட்டு குழம்பு டேஸ்ட்டுக்கே வாழைப்பூவும் இருக்குது. அதுதான் இந்த குழம்போட ஒரு பியூட்டினே சொல்லலாம். இது வந்து ஈவன் சொல்லப்போனால் ஒரு ஸ்டெப் மோர் தென் உங்களுக்கு நெத்திலி மீனை விடவே சூப்பராக இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்மளுடைய வஞ்சிர மீனை கையிலே புட்டு சாப்பிட்றலாம். பார்த்தீங்களா, ஒரு மீன் டெக்ஸ்சர் கிடச்சிருக்குல்ல, செமையாக. ஸோ இதில் வந்து என்ன உங்களுக்கு வந்து இதை ஸ்பெஷல் ஆக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இடித்து போட்ட பூண்டு, அது கூட இருந்த கறி லீஃப், இது ரெண்டுமே ரொம்ப இது ஸ்பெஷல் ஆக்கும். அதே மாதிரி ஃப்ரெஷ் இஞ்சி கூட இது நம்ம இதில் ஆக்சுவலி வந்து மூணு டைப் ஆஃப் இஞ்சி ஆட் பண்ணியிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் ஒரு டைப் ஆஃப் இஞ்சி தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் மா இஞ்சி, அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய ஃப்ரெஷ் ஜிஞ்சர் பேஸ்ட், இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி செய்ய பார்த்து ஒரு டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். டேஸ்ட் பண்ணலாம்.
ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்து வஞ்சர மீனுடைய லவ்வராகவே இருந்தாலும் இது சாப்பிட்டதுக்கப்புறம் இன்னொரு பீஸ் கொடுங்க அப்படி கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு டிஷ் இது. அந்த மேஜிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேர்த்த பூண்டு அந்த கறி லீஃபில் இருக்கக்கூடிய டேஸ்ட் எல்லாமே எண்ணெயில் இறங்கி வேறு மாதிரி ஒரு டெக்ஸ்சரை கொடுத்துருக்கு. செம்ம சூப்பராக இருந்தது டிஷ். இதே மாதிரி சூப்பர் சூப்பர் ரெசிபிஸோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Until then bye from chef Saravanan. Tata.